அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வேசோ மெடிடெக் வீடியோவில் வந்து வாட்டரும் ஹார்ட் பேஷண்ட்டும் பற்றி பேச போகிறோம். நிறைய ஹார்ட் பேஷண்ட் வந்து நம்ம கன்சல்டேஷன் பண்ணும்போது கேட்குறது என்னென்னா, சார் எனக்கு கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, நான் வாட்டர் ரெகுலராக சாப்பிட்லாமா இல்லைனா குறைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த வாட்டர் இன்டேக்கு வந்து எல்லா பேஷண்ட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண தேவையே கிடையாது. ஆனால் சில பேஷண்ட்டுக்கு வந்து இந்த வாட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன்றது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகுது. அப்போ எந்த மாதிரி பேஷண்ட் வந்து நம்ம வாட்டர் வந்து ரெகுலராக எடுக்கக்கூடாது, டாக்டர் சொன்ன அளவுக்கு குறைக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்டுன்னு சொல்லுவோம். ஹார்ட் ஃபெயிலியர்ன்றதுனா என்னென்னா, உங்களோட ஹார்ட் பம்பிங் ஃபங்க்ஷன் நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கிறது. ஸோ அது மைல்டாக குறைவாக இருக்கலாம், மாடரேட்டாக குறைவாக இருக்கலாம், இல்லைனா ரொம்ப சிவியராகவும் குறைவாக இருக்கலாம். ஸோ ஓவரால் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கும் கீழே தான் உங்கள் ஹார்ட் பம்பிங் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ எதுக்காக ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறோன்னா, இந்த பம்பிங் ஃபங்க்ஷன் குறைவாக இருப்பவங்களுக்கு வந்து அவங்களோட ஹார்ட்டும் உடம்பும் வந்து எக்ஸசிவ் ஃப்ளூயிடை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. அப்போ ஹேண்டில் பண்ண முடியலைன்னா என்ன செய்யும்னா, நீங்கள் குடிக்கின்ற தண்ணி வந்து உடம்புல தேங்க ஆரம்பிச்சிடும். அப்படி தேங்கும் பொழுது கால்களில் தேங்கிச்சுன்னா அது கால்கள்லாம் வீக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து வயிற்றில் தேங்கிச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களால சாப்பிட முடியாது. ஒரு ஒரு இட்லி சாப்பிட்டாலே வந்து ஒரு பத்து இட்லி சாப்பிட்ட மாதிரி எனக்கு வயிறு ஃபுல்லாகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஃப்ளாட்டாக படுக்க முடியாது. அதற்கு காரணம் என்னம்னா, அவங்க நிறைய நீர் குடித்தாங்கன்னா அந்த நீர் வந்து அவங்க லங்ஸில் போய் உட்காந்துரும், நுரையீரலில். அப்போ என்ன ஆகும்னா படுக்கும்போது மூச்சு வாங்கி எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அப்புறம் சின்ன சின்ன வேலைகள் கூட முன்னாடி செய்திருக்க எல்லா வேலைகளையும் இப்போ செய்ய முடியாது, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். இதற்கு காரணம் எல்லாம் வந்து அவங்க உடம்புல வந்து நீர் அக்குமுலேட் ஆகிறது தான். ஸோ ஒரு கார்டியாக் பேஷண்ட்டு ஹார்ட் ஃபெயிலியரில் இருக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளவு நீர் எடுக்கலான்னா உங்களோட மருந்து மாத்திரைகள், உங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷனை வச்சு உங்கள் டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு லிட்டர்லேருந்து மேபி ஒரு ரெண்டு லிட்டர் வரையும் நீங்கள் தண்ணி வந்து குடிக்கலாம். ஒரு கிளாஸ்ன்றது வந்து இரநூத்தம்பது எம்எல். ஸோ நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் நீங்கள் தண்ணி குடிக்கலன்னா ஒரு ஆறு கிளாஸ் வந்து ஒரு நாளைக்கு குடிக்கலாம். ஸோ இந்த தண்ணி குடிப்பது வந்து எப்படி வந்து கரெக்டாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணுன்னா, சிம்பிளாக பார்க்குறதுனா நீங்கள் யூரின் போகும்பொழுது ரொம்ப எல்லோவாக போனீங்கன்னா டீஹைட்ரேட் ஆகுறீங்கன்னு அர்த்தம். அதாவது நார்மலாக குடிக்கக்கூடிய தண்ணியை விட தண்ணியை கூட நீங்கள் குடிக்கலைன்னு அர்த்தம். அப்படி ஒயிட்டாக போகும்போது தண்ணி வந்து கரெக்டாக தான் இருக்குது, அதிகமாகவும் இருக்கலாம், அதே நேரத்தில் குறைவாக இல்லைன்றதை வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து உடம்புல நீர் தேங்குதா இல்லையான்னு பார்த்துக்கிறது நீங்கள் போய் ஒரு ஹார்ட் டாக்டரையோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ போய் தெரிந்து கொள்ள தேவையில்லை.
சில சிம்பிள் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஹார்ட் ஃபெயிலியர்ன்ற பேஷண்ட்ஸ் வந்து டெய்லி வந்து அவங்க வெயிட்டை வந்து வீட்டிலே பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வேகிங் மிஷின் வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். அது எப்போ பார்க்கணுன்னா எப்பொழுதும் வந்து ஒரே நேரத்தில் அதே நேரத்தில் தான் அந்த வெயிட்டை பார்க்கணும். உங்கள் ட்ரெஸ்ஸும் வந்து யூஷுவல் ட்ரெஸ்ஸு, அந்த எந்த யூஷுவல் ட்ரெஸ்ஸில் நீங்கள் வெயி வெயிட் வெயிட் எடுக்கிறீங்களோ அதே ட்ரெஸ்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ யூஸ்வலாக வந்து மார்னிங் காலையில் எழுந்த உடனே எடுக்கிற வெயிட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ திடீர்னு வந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து ஒரு ரெண்டு கிலோ வெயிட் வந்து அதிகமாகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்கள் உடம்புல நீர் தேங்குதுன்னு அர்த்தம். ஸோ பொதுவாக வந்து ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு கிலோ வரையும் நீங்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டிங்கன்னா அதற்கு காரணம் வந்து நீர் வந்து உங்கள் உடம்புல அதிகமாக தேங்குதுன்னு அர்த்தம். அப்படி தேங்கும்பொழுது நான் சொன்ன பழைய சிம்டம்ஸ், அந்த காலில் வீக்கம், வயிறு ஃபுல்லாகிறது, மூச்சு வாங்குறது, படுத்தா உங்களுக்கு மூச்சு வாங்குறது, இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும் பொழுது இமீடியட்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்க்குறதோ இல்லைனா சில மாத்திரைகளை மாற்றி சாப்பிடுவதன் மூலம் இந்த வெயிட்டை வந்து மறுபடியும் நீங்கள் குறைக்க முடியும். ஸோ இந்த வெயிட்டுக்கு காரணம் வந்து நீர்னா இந்த நீர் குறைப்பதை வந்து ஏதாவது டிப்ஸ் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா சில இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணி குடிக்காமல் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். முக்கியமாக என்னென்னா நீங்கள் வந்து தண்ணியை வந்து வேகமாக குடிக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்க கற்றுக்கணும். செகண்ட் வந்து வந்து வாய் ரொம்ப ட்ரையாக இருக்கும்பொழுது சுகர் ஃப்ரீ பபுள் கம்ஸ் எல்லாம் இது அவைலபிள் இருக்கும். அந்த பபுள் கம்ஸை நீங்கள் சாப்பிடும்பொழுது அந்த ட்ரையாக இருக்க வாய் வந்து கொஞ்சம் உங்களோட எச்சி சுரப்பதுனால வந்து அந்த தாகம் வந்து கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் ஸ்வீட்டாக இருக்க ஃபுட்டோ எடுக்காதீங்க. ஏன்னா ஸ்வீட்டு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ தண்ணி தாகம் எடுக்கும். அதே மாதிரி தான் சால்ட்டும். ஸோ நீங்கள் சால்ட்டும் ஸ்வீட்டையும் குறைச்சே ஆகணும். அப்படி அதிகமாக சால்ட்டு சாப்பிடும்போது மறுபடியும் தாகம் வந்து அதிகமாக வரலாம். அதுக்கு கடைசியாக என்னென்னா எக்ஸ்போஷர். நீங்கள் வந்து அதிகமாக வேர்வை உங்கள் உடம்புல வந்ததுன்னா அப்போ என்ன ஆகும்னா டீஹைட்ரேஷன் ஆகி அதிக தண்ணி தேவைப்படும். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ஹார்ட் ஃபங்க்ஷன் குறைவாக இருந்து ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறவங்க வந்து வெளியே போகும்பொழுது ரொம்ப ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகாமல் பார்த்துக்கிறது முக்கியம். அப்போ ஸ்வெட்டிங் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இவை அனைத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹார்ட் பம்பிங் ஃபங்க்ஷன் குறைவாக இருப்பவர்களும் நீர் உடம்புல தங்காமல் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது, தேவையில்லாமல் அதிகமாக மூச்சு வாங்குறது, இவை அனைத்தையும் வந்து மிக எளிதாக தடுக்க முடியும்.